Hi friends, வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? பாவக்காயில் மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடை சட்டி சூடு ஏறிடுச்சுப்பா. நம்ம எவ்வளோ மோர் குழம்பு செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பாவக்காய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். உங்கள் இஷ்டம். எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ எவ்வளோ பாவக்காய் போடுறீங்கன்னு உங்கள் இஷ்டம். நான் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் கொஞ்சமாக போட்டிருக்கேன். மோரும் மோரும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான், மோர் குழம்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பாவக்காய் போடுறீங்களோ அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்கப்பா. நிறையா வைக்கிறோம்னா குவாலிட்டி அதிகமாக இருக்கணும் இல்லையா? எண்ணெய் மற்ற பொருள் எல்லாமே நீங்கள் செய்முறைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் எண்ணெய் பார்த்திங்கன்னா லைட்டாக சூடேறிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடுது இல்லையா? அடுத்தது கருப்பு உடச்ச உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. அடுத்ததாக பாவக்காப்பா. நான் கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக தான் செய்கிறேன். கை வரல காலும் வரல, அந்த அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருக்காங்களா, பாட்டு சவுண்டு காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணி ஆகுது இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. சரி, அடுத்ததான் வந்து பாட்டு சவுண்டு போடுறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு வச்சு வீடியோ எடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ அர்ஜென்ட்டு. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம். இந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று அரிஞ்சு நல்லா வாடை வச்சுருக்கேன். நான் நேற்று வந்து நல்லா ஃபுல்லாக வெயிலில் வச்சு நல்லா கா கொஞ்சம் ஓரளவுக்கு வத்தலாகிற மாதிரி வச்சுருக்கேன். பச்சையாக கூட உடனே கூட அரிஞ்சு போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மோர் குழம்புக்காக காய வைக்கல. நான் ஆல்ரெடி பாவக்காய் எப்பயுமே பாவக்காய் கிடச்சிதுன்னா கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு இல்லை பொரியல் பண்ணிவிட்டு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொரியல் வீடியோ போட்டிருக்கேன். பாவக்காய் பொரியல் வீடியோ பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் தான் வரும். பொரியலுக்கு போட்டு மீதி பாவக்காய் என்ன பண்ணேன்னா நான் அரிஞ்சு அப்படியே காத்தோட்டமாக வச்சுருவேன். நல்லா வாடி போயிருக்கும். வத்தல் போட்டு ஸ்டாக்கில் வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுதான் சரி இன்றைக்கி மோர் கிடச்சி தயிர் கிடச்சின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வாங்கிட்டேன். பாக்கெட்டு தயிர் தான். ஏன்னா பால் இப்போ மாட்டுப்பால் வாங்கி நான் மோர் போடலை, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அதனால் பாக்கெட் தயிர் வாங்கிக்கிட்டேன் மோர் குழம்புக்கு. நான் வந்து பசும்பால் வாங்கி தயிர் போட்டு அதில் மோர் குழம்பு செஞ்சேன்னா சில பேர் கமெண்ட்டில் பாக்கெட் தயிரில் போடலாமா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? நிறைய பேருக்கு வந்து மாட்டுப்பால் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் நான் என்ன பண்ணேன், ம ஃபஸ்ட் டைமாக வந்து பாக்கெட் பால்லே மோர் குழம்பு செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் இது மாதிரிலாம் நிறையா காய் ஐட்டம்லாம் போட்டு சூப்பரான டேஸ்ட்லாம் இன்னும் நிறைய டேஸ்ட் இருக்குது மோர் குழம்புலே. ஒவ்வொரு ரெசிபியாக கண்டிப்பாக வரும். இதில் பார்த்திங்கன்னா பாக்கெட் தயிர் தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. என்கிட்ட வந்து பச்சையாக கருவேப்பிலை இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை நம்மக்கிட்ட. இது வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுது, நல்லா வாடி போச்சு.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வரமிளகாய் குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த காய் பொரிஞ்சிருங்களா, இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து ஒரு விதமான டேஸ்ட்டு, கலருக்கும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் தேவையில்லை. மிளகாத்தூள் போட்டால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. மஞ்சத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா அதுக்கு தான் மிளகா போட்டிருக்கோம் இல்லைங்களா. நான் மிளகாயே வந்துட்டு நல்லா காரமான மிளகா. நீங்கள் காரமான மிளகா போட்டோம்னா கரெக்டாக ஒரு மூணு மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிச்சு இல்லைங்களா. பாவக்காய் வந்து நமக்கு வேகணும். அதனால் கொஞ்சம் போது தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா கொஞ்சம் பதப்பாக இப்போ ஊற்றிருக்கேன். இப்போ காய் மட்டும் வேகிற அளவுக்கு. இது பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா கொதி வரும்போது அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. அப்படியே அடியில் இருக்கிற பாவக்காய் மேலே போகிற மாதிரி, மேலே இருக்கிற பாவக்காய் அடியில் போகிற மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. பாவக்காய் மட்டும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்ப்பா. இப்போ இது வேகையிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். ஏன்னா பாவக்காயிலே உப்பு ஏறணும் இல்லையா, அதனால் உப்பு தூவிக்கலாம்ப்பா. கொஞ்சமாக போட்டுக்கோங்க இதில். அப்புறம் மோர் ஊற்றுனதுக்கப்புறம் போட்டுக்கலாம் உப்பு. நம்ம ஏன் பாவக்காய் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோம் அப்படின்னா, மோர் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோர் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இந்த காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மோர் எடுத்து ஊற்றி, மோர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக தான் சூடு ஏறணும். கொதிச்சு தானே நல்லா இருக்காது, திரிஞ்சு போயிடும், ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா அதனால தான் இந்த பாவக்காய்க்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோம். இந்த மோர் வந்து பார்த்திங்கன்னா நான் பாக்கெட் தயிர் தானே, அரை அரை லிட்ரு பா பாக்கெட் தயிர் வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்ரு நல்லா கர குண்டானில் ஊற்றி கரண்டியாலே வந்து குழப்பிட்டேன். நீங்கள் மத்து போட்டு சிலுப்புற மாதிரினாலும் பிரச்சனை இல்லை, நான் கரண்டியாலே கரைச்சிட்டேன். நீங்கள் வந்து பசும்பாலில், அதாவது பசும்பால் வாங்கி தயிர் போட்டு மோர் குழம்பு செய்கிற மாதிரினா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இல்லை மத்து வச்சுருந்தீங்கன்னா கடைஞ்சிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து அவ்வளோ வெண்ணெய்லாம் இல்லைல்ல, அதனால் திருத்திரியாக போடுறதுக்கு வழி இல்லை. நம்ம பசும்பால் தயிரில் வந்து த என்ன தான் தண்ணி ஊற்றி கரைச்சாலும் திருத்திரியாக போகும், கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் திருத்திரியான்னு சொல்கிறேன், கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் அதை வந்து மிக்சியில் போட்டு கூட அடிச்சுக்கலாம். ஓகேப்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாவக்காய் வெந்துருச்சு. இப்போ எடுத்து மோர் எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியும் சுண்டி போச்சு, பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. இதுமாரி லைட்டாக கட்டி கட்டியாக இருக்குது. என்கிட்ட மத்து இல்லை கடையிற மாதிரி, பெரிய மத்தாக இருக்குது. ஊற்றிட்டேங்களா? இப்போ இந்த இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம்ப்பா. நம்ம வந்து பாவக்காய் வேகும் போதே ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டிருந்தோம்ங்களா, இப்போ கொஞ்சமாக தூவிக்கலாம். ஏன்னா மோர் ஊற்றிருக்கோம். கொஞ்சமாக தூவிட்டு நல்லா கலக்கிட்டு உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு உப்புலாம் போதுமான்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இல்லை உப்பு கம்மியாக இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை, சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இது டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டேன்ப்பா. உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு குடிச்சு பார்த்துட்டேன். பார்த்திங்கன்னா உப்பு எனக்கு வந்து லைட்டாக கம்மியாக இருக்குது. நான் வந்து சாப்பிடும்போது போட்டுக்குவேன். நீங்களும் அது மாதிரி வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, சரிங்களா? நம்ம போட்ட காரமே வந்து பார்த்திங்கன்னா மிளகா காரம் வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து இன்னும் மோ இந்த மோர் குழம்பு வந்து வெகு நேரம் வச்சிருப்போம் இல்லையா, நல்லா ஊறி போகும். ஊறி போகும்போது பார்த்திங்கன்னா காரம் ஏறும். அதனால் மிளகா வந்து அதிகமாக எக்ஸ்ட்ரா போட தேவையில்ல. நல்லா காரம் சாப்பிட்றவங்க வேணா இன்னும் ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு காரம் கம்மியாக கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மூணு மிளகா மட்டும் போட்டிருக்கேன், சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சூடு ஏறணும், ரொம்ப சூடு ஏறிடக்கூடாது. லைட்டாக நான் இப்போ வந்து சிம்மில் வச்சுருக்கிறேங்க, சிம்மில் வச்சுருக்கிறேன். லைட்டாக சூடு ஏறின பண்ணி இப்படி கை வச்சோம்னா அது சூடு லைட்டாக சூடு சூடு ஏறணும் நம்ம விரலில். அந்தளவுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு மோர் குழம்பு, பாவக்காய் மோர் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஓகேப்பா, எனக்கு வந்து மோர் நல்லா சூடேறிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்துட்டு கரெக்டான பதத்தில் பார்த்து ஆஃப் பண்ணிடுங்க. மோர் வந்து ரொம்ப சூடு ஏறினாலும் ஒரு மாதிரி இப்போ பால் திரிஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்கள், ஆடை ஆடையாக அது மாதிரி திரிஞ்சு போயிடும். மோர் வந்து ரொம்ப சூடு ஏறிச்சுன்னா திரிஞ்சு போயிடும். அதனால் தி ரொம்ப சூடு ஏற விடாதீங்க. லைட்டாக சூடு ஏறினோடனே எடுத்து வச்சு சாப்பிடுங்க, சரிங்களா? ஓகேப்பா, சூப்பரான பாவக்காய் மோர் குழம்பு ரெடி. அடுத்தடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம், சந்திக்கலாம். ஓகேப்பா. ஆனாலும் என்னோடய சேனலை வந்து பார்த்து என்னோடய வீடியோ பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் சப்போர்ட் பண்ணி பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஹை பட்டன் ஒன்று வரும். அது வந்து அந்த ஹை பட்டன் லைக் இது ரெண்டும் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பேருக்கு சேர்த்து காட்டும். அந்த பத்து பேர் பார்க்கும்போது அவங்களும் அந்த ஹை பட்டன் லைக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் பத்து பேருக்கு சேர்த்து காட்டும். நீங்கள் வந்து எனக்கு செய்கிற உதவியாக நினைக்காம இன்னும் பத்து பேருக்கு இந்த அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் பத்து பேருக்கு இந்த வீடியோ காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ந ஒரு உதவி மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த ஹை பட்டனை அழுத்துருங்க, அந்த லைக்கும் போட்டுருங்க கொஞ்சம். நான் அது மட்டும்தான் உங்ககிட்ட கேட்குறேன். அது விருப்பம் இருக்கிறவங்க போடலாம், விருப்பம் இல்லாதவங்க போட தேவையில்ல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹை பட்டனு லைக்கும் கேட்குறோம் அப்படின்றதுக்காக நிறைய பேர் நிறைய கிராஸ் கொஸ்டின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின் கேட்குறவங்க கண்டிப்பாக ஹை பட்டன் அழுத்த வேணாம், லைக்கும் போட வேணாம். நான் வந்து சொல்கிறது என்னென்னா நல்ல உள்ளங்களுக்கு நான் இந்த சமையல் வந்து சமைச்சி இப்போ நெட்டில் போடுறோம் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சமையல் வீடியோ எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட ரீசன் என்னன்னு தெரியும். அது எவ்வளோ கஷ்டம் சமையல். நம்ம சு சாதாரணமாக வீட்டுக்கு சமைக்கிற மாதிரி சமைச்சோன்னா ஒரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்து பார்த்து கஸ்டமர்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி, பார்க்குறவங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி தெளிவாக கொடுத்து வீடியோவில் ஃபுல்லாக தெளி தெரி தெளிவாக தெரியணும். அதில் ஒரு பதட்டம் வரும் நமக்கு, ஐயோ இது குறை சொல்லிடுவாங்களோ அதை குறை சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பதட்டம் வரும். அது எல்லாமே சமையல் வீடியோ எடுக்கிறவங்களுக்கு அதோட கஷ்டம் என்னன்றது தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லவங்க வந்து குறை சொல்ல மாட்டாங்க. குறை சொல்லணுன்னே சில பேர் பார்ப்பாங்க, அவங்க வந்து குறை சொல்லுவாங்க. அதை பற்றி நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். நல்லவங்க நீங்கள் யார் இருந்தாலும் சரி தான், எனக்கு வந்து அந்த ஹை பட்டனில் லைக் மட்டும் கொஞ்சம் தட்டி விட்ருங்க, சரிங்களா? ஓகேப்பா, பாய். ரொம்ப நன்றி என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றிப்பா. பாய்ப்பா.